அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரிதன்யா திருப்பூரில் தாய் தமிழகத்தில் இறந்த ஒரு உறவு என்ன காரணத்துக்காக இறந்தாங்க, இது சம்பந்தமான விடயங்கள் வந்து நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து நான் ஏற்கனவே இது சம்பந்தமான விளக்கங்களை நான் தெளிவாக பகிர்ந்திருந்தேன். இது சம்பந்தமாக மேலதிக தகவல்களாக நிறைய விடயங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. நிறைய விடயங்கள் மிகவும் வலியை உணர்த்துகின்ற விஷயங்களாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிதன்யா அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு காலத்தில், அதாவது 90களில் வந்து விஜய் டிவியில் புகழின் உச்சத்தில் இருந்த பேர் தான் வந்து ரிதன்யா. அந்த பெயரைத்தான் இந்த பேர்களுக்கு வச்சிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த ரிதன்யா அப்படின்ற அந்த பெண் குழந்தை மிக நல்ல வசதிகளுடன் வளர்ந்து வந்த ஒரு செல்ல மகள். இந்த குழந்தைய, இந்த பெண்ணை பெரிய இடத்துல கட்டி கொடுக்க வேண்டும் என்று தான் யாருமே நினைப்பாங்க. எந்த தந்தையுமே அதைத்தான் நினைப்பாங்க. அரசியல் பின்புலம் மிக்க ஒரு பாரிய குடும்பம். மாப்பிள்ளைக்கு எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லை. தங்களுடைய வீட்டிலிருந்து 20 நிமிடங்கள் வந்து நிமிடத்தில் வந்து அந்த குழந்தைய பெண்ணை போய் பார்த்து விட்டு வரக்கூடிய தூரம். இதை விட வேறு என்ன வேண்டும் அந்த பெண்ணை பெற்ற பெற்றோருக்கு? சுமார் 5 கோடி செலவில் ஊரே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு வந்து திருமணத்தை வந்து முடிச்சிருக்கிறார் தந்தை. என்னன்னு சொன்னால், தந்தை வந்து திருப்பூர் என்றதால அவர் வந்து அங்கே வந்து பெனியன் கம்பெனி வச்சிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அவருடைய தொழிலாக சொல்லப்படுறது பெனியன் கம்பெனி வச்சிருப்பது மட்டும் இல்லாமல் அவருடைய தந்தை, அதாவது ஆணின் அந்த குறிப்பிட்ட மாப்பிள்ளையினுடைய தந்தை வந்து ஒரு அரசியல் வாதி அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட அந்த மாப்பிள்ளை வந்து சொல்லி கேட்டிருக்காரு, இந்த ரிதன்யாவுடைய மாப்பிள்ளைக்கு வந்து பிஸ்னஸ் வச்சு தர வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மாப்பிள்ளைக்கு வால்வோ காரும் வந்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கேட்டிருக்கிறாங்க. இவங்களும் வந்து அதனை செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமான திருமண வீடியோக்கள் யூடியூப்பில் இருந்தது. ஆனால் அந்த திருமண வீடியோக்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து இல்லாமல் அதை வந்து யூடியூப்பில் ரிமூவ் பண்ணி விட்டாங்க. ஆனால் அந்த யூடியூப் வீடியோவில் வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னால், அந்த பெண், அதாவது ரிதன்யா, தன்னுடைய தந்தையை பல இடங்களில் வந்து தேடுவதும், அந்த தந்தை இல்லாத நேரங்களில் வந்து தந்தையினுடைய பாசத்துக்காக ஏங்குவதுமான அந்த ஒரு விஷயம் வந்து அந்த திருமண வீடியோவில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இந்த பெண், இந்த ரிதன்யா அப்படின்ற பெண் வந்து இன்றைக்கு இல்லை. இந்த பெண் வந்து இன்றைக்கு இல்லை. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பெண் குஞ்சன் அப்படின்னு சொல்ல, பண ஆசை அல்லது பண வெறுமதி பிடித்த பொன் குஞ்சன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
கொங்கு பகுதியை பொறுத்தவரையில் ஆண் குழந்தைகள் அதிகாரம், வாரிசு உரிமை, பெண் குழந்தைகள் என்றால் பாசம், கௌரவம். ஆண் குழந்தைகளுடைய வாடையே படாமல் நல்லபடியாக படித்து மகளிர் கல்லூரியில் வந்து படிப்பிக்கிறது, இப்படியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் மேற்படிப்பு வெளிநாடெல்லாம் வந்து மாப்பிள்ளையோடு சேர்ந்து தான் போகணும் அப்படி என்றுதான் எழுதப்பட்ட விதியாக இருக்கிறது. இந்த கொங்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல காதல்கள் அங்கங்கே இருந்தாலும் அதை வந்து யாராவது வீட்டை போய் சொல்லிடுவாங்க அல்லது வந்து பயத்தோட அப்படின்னு சொல்லி ஒருத்தருமே வந்து காதல்கள் அப்படின்றத செய்வதில்லை அப்படின்னு சொல்லி, சாதி, குலம், கூட்டம் எல்லாமே சரியாக இருக்கிறதா என்று பார்த்த பிறகே காதல் மலரும். காரணம், எந்த சூழ்நிலையிலும் தன் தந்தை தலைகுனிந்து விடக்கூடாது என யோசிக்கும் அப்பா செல்லங்கள் கொங்கு மகள்களாக இருக்கிறார்கள். சொத்துல வந்து 10 பைசா தரவில்லை எனினும் உரிமை வேண்டாம் என கையெழுத்திடுவார்கள். கணவனே என்றாலும் அப்பாவுக்கு பிறகுதான் எவனும் அப்படின்னு சொல்லி வாழ்கின்றவர்களாக இந்த கொங்கு தமிழ் பெண்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆண் குழந்தைகளை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு வசதி உள்ள குடும்பங்களாக இருக்கின்ற பொழுது பொன் குஞ்சனாய்த்தான் வளர்ப்பார்கள். தாத்தா அப்பா சொத்துல வந்து வளர்ந்து கல்யாண மண்டபம், வட்டிக்கு விடுதல், வாடகை வாங்குதல், விதம் விதமான ஸ்கேம்களில் வந்து சிக்கி ஏமாறுதல், இப்படியான வகையில் தான் அந்த கொங்குல இருக்கிற அந்த அவங்க அந்த திருப்பூரை சேர்ந்த ஆண்கள் அல்லது வந்து அந்த இளைஞர்கள் வந்து இருப்பதாக சொல்லப்படுறது. தோல்வி, காதல், சண்டை, சம உரிமை, ஏமாற்றம், புத்தகம், காத்திருத்தல், விட்டு கொடுத்தல் என எந்த அடிப்படை அனுபவங்களும் இருக்காது. அம்மா திட்டினாலோ கோபித்துக் கொள்கின்ற அம்முல் பேபிகளாகவோ, அம்மாச்சிகளின் சின்ன சின்ன ஜாமீன், வீட்டிலே பிரவசம், அது மட்டும் இல்லாமல் மூலிகை பண்ணை, பாரம்பரிய உணவு முறை, இயற்கை வைத்தியம், திருமணமான 3 மாதத்திலேயே கருத்தரிக்க வைத்து விட வேண்டும் என்கின்ற இவர்களது எண்ண ஓட்டமே தூரதர்சமான லெவலில் இருக்கும். 24 மணி நேரமுமே வந்து வீட்டில் வந்து இவர்களுக்கு சமைப்பு போடுதல், இல்லறத்தை இன்பமயமாக்குதல், இவர்களுக்கு வாழ்க்கைப்படும் பெண்கள் என்ற நிலையாக இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய கவினுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாத வாடகையாக 20 லட்சம் வந்து வருவதாக சொல்லப்படுறது. திருமணமான 3வது வாரமே வந்து இங்கே சிக்கல் வருகிறது. ரிதன்யாவினுடைய அப்பா வீட்டிற்கு வந்து கவினின் அம்மா வந்து பேசியிருக்கிறாங்க. என்னென்ன காரணம்னு சொன்னால், அதாவது 3 கிழமையிலேயே குறிப்பிட்ட இரு கணவன் மனைவி இருவருக்கும் இடையிலே வந்து பிரச்சனைகள் வருகிறது. இதனால் குறிப்பிட்ட பெண், அதாவது ரிதன்யா வந்து அவங்களோட அப்பா விட்டு வந்த உடனே அவங்களோட அம்மா கூப்பிட்டு பேசிக்கிறாங்க. அதில் சொல்லியிருக்காங்க என்னென்னு சொன்னால், இது வந்து குடும்பங்களுக்குள்ள வருகின்ற விஷயம், அதாவது திருமணமாகிய புதிதாக இருக்கின்ற பொழுது இது வருகின்ற விஷயங்கள், காலங்கள் நகர நகர இந்த விஷயங்கள் எல்லாமே மாறி போகும் அப்படின்னு சொல்லி சொல்லி இதாண்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட ரிதன்யா வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கிறாங்க அந்த குறிப்பிட்ட கவினுடைய பெற்றோர். அது மட்டும் இல்லாமல் கூட்டிக் கொண்டு போனது மட்டும் இல்லாமல் அந்த ரிதன்யாவை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் தண்டனை கொடுக்கிறது, 3 4 மணத்தியாலங்கள் வந்து குடும்பமாகவே நிற்க வச்சு கேள்வி கேட்கிறது, இப்படியாக மன ரீதியான டார்ச்சர்கள் சொல்லி செய்யப்பட்டதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இரவில் வந்து கணவனுடைய உடல் ரீதியான டார்ச்சர் வந்து செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. கைகாலை கட்டி விட்டு பாலியல் ரீதியான டார்ச்சர் செய்யப்பட்டதாக சொல்லப்படுறது. ஆனால் இந்த திருமண வாழ்க்கையில் வந்து தன்னுடைய தந்தைக்கு எந்த விதமான தலைக்குனிவும் வந்துவிடக்கூடாது அப்படின்ற ஒரு இறுக்கமான மனநிலையில் என்னை வந்து மன்னிச்சு கொள்ளுங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி இறந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் வந்து ஏற்கனவே நான் சொன்ன விஷயங்கள். ஆனால் சட்டப்படி சட்ட வல்லுநர்கள் ஒரு அறிக்கையை வந்து சொல்கிறார்கள். அதாவது வந்து குறிப்பிட்ட குழந்தை இப்படி இந்த பெண், அதாவது வந்து இந்த குழந்தை பெண் குழந்தை வந்து பெண் வந்து இப்படி மரணத்தை எதிர்கொள்வதை விட உடனடியாகவே தன்னை வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லியும் பாலியல் ரீதியான தொல்லை அப்படின்னு சொல்லியும் வழக்கு தாக்கல் போட்டிருந்தால் உடனடியாக அவரை வந்து உள்ளே வந்து அடைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இல்லை என்னென்று சொன்னால் அந்த குறிப்பிட்ட பெண் விட்ட தவறு அப்படின்னு சொல்லி ஒரு சில சட்ட வல்லுநர்கள் சமூக ஊடகங்களில் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு திறமை இருக்கிறது, இவ்வளவு பேச்சாற்றல் இருக்கிறது, இவ்வளவு குடும்ப பொறுப்பாக நடக்க வேண்டிய நிலையில் அந்த பெண் குழந்தை இருக்கிறாங்க, இவ்வளவு பொறுப்புடைய இந்த பெண் எதற்காக இப்படியான தவறான முடிவெடுத்தாங்க? இப்படியான தவறான முடிவெடுக்காமல் அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் நான் ஏற்கனவே பழைய வீடியோ சொன்னதான். அதாவது இந்த இல்லற வாழ்க்கை அல்ல இந்த திருமண வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய பெற்றோரிடம் வந்திருந்திருக்கலாம், தன்னுடைய பெற்றோரோடு சேர்ந்து பயணித்திருக்கலாம். ஆனால் பெற்றோர்கள் அவரை வேண்டாம் என்று என்றைக்குமே வந்து வீட்டை விட்டு கலைக்க போகிறது இல்லை. தங்களோட பெண் குழந்தையை வந்து இவ்வளவு பாசமாக வளர்த்த அந்த அம்மா அப்பா தன் சகோதர சகோதரிகள் வந்து நிச்சயமாக அந்த பெண் குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்திருப்பார்கள். இப்படியான விஷயங்களை வந்து செய்தது வந்து அந்த பெண்ணினுடைய ஒரே ஒரு தவறாக இருந்தாலும் தன்னுடைய தந்தையாக இருக்கிற அந்த பெண்ணினுடைய தந்தை கூட அந்த குறிப்பிட்ட பெண்ணை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்றத வந்து கவனிக்காம விட்டுட்டாங்களோ அப்படின்ற வகையிலும் இந்த விஷயங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் எவ்வளவு வசதிகள் படைத்தாலும் உங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து ஒரு பெண்ணை கட்டி கொடுக்கின்ற பொழுது அந்த பெண் குழந்தையை வைத்து காப்பாற்றுவாரா, காப்பாற்றுவதற்கான தன்மைகள் சூழல்கள் குறிப்பிட்ட ஆணுக்கு இருக்கிறதா, அல்லது குடும்ப பொறுப்பு இருக்கிறதா, அல்லது வந்து அப்பா அம்மாவுடைய சொத்துக்களில் இல்லாமல் தன்னால் உழைத்து உங்களை பாதுகாக்க முடியுமா, இப்படி என்கின்ற விஷயங்களையும் வந்து குறிப்பிட்ட பெற்றோரும் பார்க்க வேண்டும், குறிப்பிட்ட பெண் குழந்தையும் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் யாருமே தவறுகள் செய்யலாம். இந்த தவறுகள் செய்கின்ற பட்சத்தில் அந்த தவறை திருத்திக் கொள்கின்ற தன்மையில் வந்து குறிப்பிட்ட ஆணும் பெண்ணும் இருக்கிறார்களா இப்படி என்கின்ற விஷயங்கள். மற்றது வந்து எவ்வளவு நாங்கள் வாழ்க்கையில் வந்து கடன் கட்பட்டு வேலைகள் தேடி எடுத்திருக்கிறோம், வேலைகளுக்கு போயிருக்கிறோம், கஷ்டப்பட்டு வேலை வாங்கியிருக்கோம். அந்த நேரங்கள் அந்த வேலை எல்லாமே வந்து சறுக்கலாம், இல்லாமலும் போகலாம், நல்லபடியாக வேலையும் தொடரலாம். அப்படியே அந்த வேலைக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்ற பொழுது குடும்ப வாழ்க்கையிலும் ஏதாவது சறுக்கல்கள் வரலாம். இதனை எல்லாம் குறிப்பிட்ட எதிர்வருகின்ற சந்ததியினர் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்று சொன்னால் 1000 பிரச்சனை இருக்கும், 1000 அடிபாடுகள் இருக்கும், 1000 குத்துப்பாடுகள் இருக்கும். இவற்றையெல்லாம் தாண்டித்தான் ஒரு வாழ்க்கை பயணத்தை வந்து வாழ வேண்டும் அப்படின்ற விஷயங்கள் அப்படி என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த குறிப்பிட்ட அந்த ஆண் மகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மு பேபி, அதாவது வந்து அம்மு பேபி என்ன சொல்லுவாங்க, அதாவது எந்த விதமான வேலை என்ன தெரியா, கஷ்டம் என்னதுன்னா என்ன தெரியா, எப்படி காசு உழைக்கிறன்னு தெரியா, எந்த விதமான தன்மையும் இல்லாமல் வீட்டில் இருந்து கொண்டு அப்பா அம்மாவினுடைய வருமானத்தில் வாழ்கின்ற அம்பியாக இருக்கின்ற பொழுது பெற்றோர் வந்து இப்படியான ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். குடும்பம் என்றால் என்ன, பிள்ளை என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன, வருகின்ற பெண்ணை வந்து எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லி வளர்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி வளர்க்கின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஜய் ஒரு படத்தில் சொல்வார், ஒரு பெண்ணை தொடுகிறதாக இருந்தாலும் அவளுடைய சம்மதத்தோடு தான் தொட வேணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அவளுடைய சம்மதம் இல்லாமல் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தொடுவதற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த விஷயங்களை வந்து ஒரு பெண்ணை ஒரு ஆண் தொடுகின்ற பொழுது அவற்றை சொல்லி வளர்க்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. அதாவது வந்து ஒரு பெண்ணை நீ தொட போகிறீங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணினுடைய சம்மதங்கள் உனக்கு மிக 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 முக்கியம். பெண்ணினுடைய சம்மதத்தோடு தான் நீ தொட வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து அந்த எங்களுடைய இந்தியாவினுடைய சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இந்த இந்த கடப்பாடுகள் எல்லாமே வந்து பெற்றோருக்கு சொல்லி வளருங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கின்ற சமூக வல்லுநர்கள் அல்ல சமூக சட்டத்திறனிகள் வந்து சொல்லுகிற விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் இதில் சமூக ஊடகங்களில் உள்ள விஷயங்களை நாங்கள் பார்த்து அதை ஒரு தொகுப்பாக கொண்டு வந்தாலும் எல்லாருமே மனிதர் தான். அது இலங்கையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்தியா சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய பெண் குழந்தைகளுக்கும் எங்களுடைய இங்கே தாயகத்தில் வந்து இப்போ நாங்கள் இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது நிறைய விஷயங்கள் மாறி இருக்கிறது. முளைச்சி மூண்டில விலையில் வேறு தலை ஸ்டைலுகள், ஹேர் ஸ்டைலுகள், கையில் ஒரு கைபேசி, ஒரு மோட்டார் பைக், அம்மா அப்பாவுடைய கஷ்டங்கள் தெரியாமல் ரோட்டு வழியை ஊர் சுற்றி கொண்டு திரிகிறது, போய் வர பொம்பளை பிள்ளையோட ஷர்ட்டை விடுறது, பொம்பளை பிள்ளையில வந்து பொம்பளை கிட்ட போயிட்டு சொறிகிறது, இப்படியான விஷயங்கள் எல்லாமே இங்கே செய்கிறாங்க. இது இந்தியாவில் இந்த விஷயம் நடக்கிற பொழுது இதே தான் எங்களுடைய இலங்கையினுடைய தாய், எங்களுடைய தாய் தமிழக தமிழ் பிரதேசத்திலே வந்து நடக்கிறது. எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய பெற்றோர் பிள்ளைகளை பெற்ற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பெற்றோர்கள் இதனை சொல்லி வளர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கடப்பாடு இருக்கிறது. அதனை வந்து முடிஞ்ச வரை வளர்ந்து கொள்ளுங்க. இந்த ரிதன்யாவினுடைய இந்த மரணம் இன்று தாய் வந்து சொல்லி அழுகின்ற விஷயம், அந்த ரிதன்யாவை கொன்றவர்களை காப்பாற்றுவதற்காக அந்த அங்கே இருக்கிற சட்டவாளர்கள், காவல்துறையினர் வந்து சோரம் போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுறது. அவர்களை காப்பாற்ற துடிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த குழந்தையினுடைய உயிர் போய்விட்டதினாலே இந்த உயிர் வருமா வராதா, இனி உயிர் வர போகிறதில்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த பெற்றோர் கிட்டத்தட்ட 500 சவரன்களில் 300 சவரன்கள் நகை கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவை பொறுத்தவரையில் 30 சவரன், 40 சவரன், ஒரு டாக்டராக இருந்தால் 50 சவரன் இப்படி தான் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த அளவு 300 சவரன் கொடுக்குறார்கள் அப்படின்ற பொழுது அவர் எவ்வளவு பெரிய பணபலம் படைத்த ஒரு பெண் வர்க்கத்தினர். அது மட்டுமில்லாமல் பெண்ணை பொறுத்தவரையில் தன்னுடைய கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த பெற்றோர் வந்து அந்த குழந்தையை அவ்வளவுக்கு ஒரு அழகாக வளர்த்துருக்காங்க. பல்வேறுபட்ட விஷயங்கள், பல்வேறுபட்ட குணங்களை பார்க்கப்பட்டாலும் இந்த பெண் குழந்தையினுடைய அந்த குரல் பதிவின்படி தன்னுடைய கணவனுக்கு நான் எந்த விதம் துரோகம் செய்ய மாட்டேன், அல்லது இன்னொருவரை திருமணம் முடித்துவிட்டு நான் இன்னொரு திருமண வாழ்க்கையை நோக்கி நான் பயணிக்க எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு இந்த வாழ்க்கையே போதும், இந்த வாழ்க்கையை நான் முடிச்சு கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் அவர்கள் என்ன உங்களை வந்து இந்த விஷயத்தில் வந்து வேறு வேறு வகையில் வந்து அவதூறு பரப்புவார்கள். இப்படி நிறைய விஷயங்களை வந்து அந்த பெண் தன்னுடைய குரல் பதிவில் தன்னுடைய தந்தைக்கு சொல்லியிருக்காரு. அதில் தந்தை ஒரு சமூக ஊடகங்களுக்கு செய்தி வெளியிடுகின்ற பொழுது, அல்ல ஊடகங்களிடம் கருத்துக்கள் தெரிவிக்கின்ற பொழுது சொல்லி கவலைப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நான் என்னுடைய பெண் குழந்தை சில விஷயங்களை சொல்கின்ற பொழுது இது இன்றைக்கு மாறும் நாளைக்கு மாறும் அப்படின்னு யோசித்தனே ஒழிய இந்த பிரச்சனையை வந்து நான் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து தன்னுடைய தவறும் இருப்பதாக தான் அவ்வளவுக்கு விசாரித்து என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை அமைத்து கொடுத்தும் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து தவறு நடந்திருக்கிறது அப்படின்றத வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கின்ற பொழுது குறிப்பிட்ட தந்தை சொன்னது வந்து ஒரு கவலை அளிக்கின்ற விஷயமாக இருக்கிறது. பார்க்கின்ற பொழுது மிக்க கண்ணீர் வருகின்ற ஒரு விஷயம் என்ன சொன்னால், ஒரு பெண் குழந்தையை பெற்ற எந்த ஒரு தந்தைக்கும் தெரியும் தன்னுடைய குழந்தை ஆண் குழந்தையை விட பெண் குழந்தை தந்தை மீது எவ்வளவு பாசமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே நேரத்தில் தந்தை அல்லது ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை மீது எவ்வளோ பாசமாக அந்த ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கின்ற பொழுது அவ்வளோ அவ்வளோ அவதானமாக எடுத்து வைப்பார் ஒரு தந்தையாக இருக்கின்ற ஆண். அந்த கட்டத்தில் அந்த தந்தையாக இருக்கின்ற பொழுது பெண் குழந்தைகளை பெற்ற எல்லாருக்குமே இந்த வலியும் வேதனை நிச்சயமாக புரியும். ஏன்னு சொன்னால் ஒரு பெண் குழந்தைகளை நான் ஏற்கனவே சொன்னதான், பெற்று வளர்ப்பது அவ்வளோ கஷ்டம். அதை விட ஒரு ஆணினுடைய கையில் பிடிச்சி கொடுப்பது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக அந்த பெண் குழந்தையினுடைய வாழ்க்கை நல்லா போகிறதா, அதனுடைய அடுத்த கட்ட சந்ததிகள் எல்லாம் சரியான வகையில் வருகிறதா, பெண் குழந்தை சந்தோஷமாக இருக்கிறதா, இவ்வளவு ஒரு பொறுப்பு ஒரு ஆணாக பிறந்த தந்தையாக இருக்கிற பெண் குழந்தையை பெற்ற தந்தைக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த தந்தையும் அவ்வாறான ஒரு வழியை சுமந்து கொண்டு ஊடகங்களில் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலை சொல்கின்ற பொழுது மிக வேதனையாக இருக்கிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக வீடியோ போடவும் விருப்பமில்லை. ஆனால் தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களை பார்க்கின்ற பொழுதும் அது சம்பந்தமான வலிகளை பார்க்கின்ற பொழுது மிக வேதனையாகவும் இருக்கிறது. பார்க்கலாம் இந்த குழந்தை, அதாவது அந்த பெண் ரிதன்யாவுக்கு நல்ல ஒரு சுபூட்சமான நீதியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். அது அந்த கூட பெண்ணினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அந்த ஆத்மா சாந்தி அடைகிறது மட்டும் இல்லாமல் அந்த ஆத்மாவுக்கு நீதி நியாயம் கிடைக்க வேண்டும். இந்த வரதட்சணை கொடுமை இன்றும் பல இடங்களில் நடக்கிறது. இது வந்து தெரிய வந்த விஷயங்கள், தெரியாமல் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. தாயகத்திலும் இருக்கிறது, தாய் தமிழகத்திலும் இருக்கிறது. தாயகத்தில் கூட தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமான பகிர்வுகள் நிறைய நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அந்த வகையில் இப்படியான விஷயங்களில் வந்து வரதட்சணை வாங்குவது சரியா தவறா என்பதை தாண்டி வரதட்சணை நாங்கள் வாங்குகிறோம் அப்படி என்று சொல்லி சொன்னால் உங்களால் வந்து கையால் ஆகாத தன்மை. இதுக்கு வந்து ஆண் குழந்தைகள் அம்மாவை கை காட்டி விட்டு சென்று விடுவார்கள். ஆனால் அம்மா வாங்கினாலும் சரி, பிள்ளை வாங்கினாலும் சரி, அது ஏதோ சோற போவது பிள்ளைக்கு அப்படி என்று தான் சொல்கிறார்கள். எது எப்படியா இருந்தாலும் இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.